குமரகுரு கல்லூரி மாணவர்களால் உருவாக்கப்பட்ட எரிசக்தி படகு சர்வதேச போட்டியில் மூன்றாவது முறையாக பங்கேற்கிறது. இந்தியாவில் இருந்து செல்லும் ஒரே அணி கோவை குமரகுரு கல்வி நிறுவனங்களின் சி சக்தி. கோவை குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியைச் சேர்ந்த பன்னிரண்டு மாணவர்கள் அடங்கிய சி சக்தி குழு மொனாக்கோ எனர்ஜி பாட் சேலஞ்ச் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பங்கேற்க ஐரோப்பாவில் உள்ள மொனாக்கோவுக்கு செல்ல உள்ளது. இதுகுறித்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பு குமரகுரு சிட்டி சென்டரில் நடைபெற்றது. இதில் சி சக்தி குழுவின் செயல்பாட்டு தலைவர் மாணவி ஹேமலதா, பைலட் யுகபாரதி, கல்லூரி முதல்வர் எழிலரசி, மாணவர்கள் ரோஷன் மனோஜ், கிரிதேஷ் சுதாகர் ஆகியோர் கலந்து கொண்டு இதனை பற்றி விளக்கினர். இந்த நிகழ்வு இளம் பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்துறையினரை யாச்சின் என ஒருவித படகுத்துறையில் சுத்தமான ஆற்றலை பயன்படுத்தி உந்து சக்தி தொழில்நுட்பத்தை வடிவமைத்து வெற்றிகரமாக பயன்படுத்தி காட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்நிலையில் சி சக்தி என்று பெயரிடப்பட்ட குமரகுரு கல்வி நிறுவனத்தின் குழு மொனாக்கோ எனர்ஜி பாட் சேலஞ்ச் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இந்தியாவிலிருந்து ஒரே அணியாக பங்கேற்க தயாராகி வருகிறது. இந்த படகு போட்டி ஜூலை முதல் வாரத்தில் நடைபெறவுள்ளது. பல்வேறு பொறியியல் பிரிவுகளைச் சேர்ந்த மாணவர்களை கொண்ட குமரகுரு கல்லூரி குழு உலகெங்கிலும் உள்ள இருபத்தி ஓரு அணிகளில் ஒன்றாக இந்த போட்டியில் ஆற்றல் பிரிவில் கலந்து கொள்கிறது. சி சக்தி குழுவினர் தாங்கள் உருவாக்கியுள்ள படகின் காக்பிட் மற்றும் புதுப்பிக்கத்தக்க மாற்று எரிசக்தி ஆதாரங்களை பயன்படுத்தி மிகவும் திறமையான மற்றும் நீடித்த உந்துவிசை அமைப்பை வடிவமைத்து உள்ளனர். தங்கள் படகை புதிதாக அவர்களின் தேவைக்கு ஏற்ப வடிவமைத்து அதற்கு யாழி த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்று பெயரிட்டுள்ளனர். இந்த படகு பதினெட்டு நாட்ஸ் வேகத்தில் பயணித்து இருபத்தி ஐந்து நாட் வேகத்தை அடைகிறது. படகின் ஓட்டுநர் அமர்ந்து படகை இயக்கும் இடமான காக்பிட் எடை பெருமளவு குறைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி இயற்கையான அன்னாசி நார்க்கு இடையில் கார்பன் ஃபைபர் எனும் வலுவான கனமில்லாத பொருள் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற மொனாக்கோ எனர்ஜி பாட் சேலஞ்சில் டீம் சி சக்தி தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக சிறந்த தொடர்பாடல் பரிசை வென்றதன் மூலம் வரலாற்று மைல்கல்லை எட்டியது. போட்டியில் பத்து நாடுகளில் உள்ள பதினேழு அணிகளில் சி சக்தி மிகவும் பிரபலமானது. மொனாக்கோ டவுன் ஹால் கோப்பை பெற்றதை தவிர இரண்டாவது ஆண்டாக ஒட்டுமொத்த தரவரிசையிலும் ஆறாவது இடத்தை பெற்றுள்ளது. இந்த ஆண்டு தகவல் தொடர்பு பரிசை தக்க வைத்துக் கொள்வதோடு வெற்றி மேடைக்கு செல்ல வேண்டும் என இந்த சி சக்தி குழுவினர் முயற்சி எடுத்து வருகின்றனர். இதன் முதற்கட்ட சோதனைகள் கோவை உக்கடம் பெரியகுளம் பகுதியில் நடைபெற்றது. அடுத்து பாண்டிச்சேரியில் நடக்கவுள்ளது. அதன் பின்னர் இந்த குழுவினர் ஜூன் மாத இறுதியில் மொனாக்கோ சென்று போட்டியில் பங்கேற்க உள்ளனர்.
So என் பேர் ஹேமலதா from the team of management and sponsorship. So team Sea Shakti வந்துட்டு மொனாக்கோ எனர்ஜி போட் சேலஞ்ச் அப்படின்ற ஒரு international boat racing competition. It's nothing but the boat racing competition. அங்கே வந்துட்டு இந்தியாவிலேருந்து திரும்ப first team to participate for the third consecutive time, and I'm happy to share you that we are going to Monaco by the end of the June. Okay, so Monaco Energy Boat Challenge அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். It's nothing but நிறைய கண்ட்ரிலேருந்து எத்தனை ஸ்டூடெண்ட் டீம்ஸ், ரிசர்ச் ஸ்காலர்ஸ், எத்தனை பேர் வேணாலும் வந்து அவங்களுடைய போ போட்டை வந்து அவங்களே பில்ட் பண்ணி ஃப்ரம் the scratch fabricate பண்ணிட்டு, எனர்ஜி சோர்ஸ் எல்லாமே, லைக் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் எல்லாமே அவங்களே பில்ட் பண்ணிட்டு மற்ற டீம்ஸோட கம்பீட் பண்ணுறதுக்கு அங்கே வருவாங்க. இந்த ஈவெண்ட்டோட மெயின் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, சஸ்டைனபிலிட்டியை வாட்டர் வேஸ்ல எப்படி ப்ரொமோட் பண்ணலாம், like promoting the sustainability only using the green energy concepts. Like அவங்க கார்பன் ஃபுட் பிரிண்ட், கார்பன் எமிட் பண்ணக்கூடாது, ரொம்ப க்ரீனாக டெக்னாலஜியை கொண்டு போகணுன்றது அவங்களோட மெயின் அப்ஜெக்டிவ். ஸோ அந்த வகையில் இந்தியன் டீம் வந்துட்டு ஒரு காட்டன் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நம்மளுடைய நம்மளுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குது, ஸோ நம்மளோட மேரிடைம் நாலேஜ் எவ்வளோ இருக்குன்றத இன்டர்நேஷனல் வாட்டர்ஸில் போய் நம்ம ப்ரூவ் பண்ணுறோம். And that is a golden opportunity and we got for the third time.